வெண்ணிலாவோட மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புட்ட இருந்து கண்மணியை பிரிக்கிறதுக்கு ஒரே வழி நம்ம கண்மணியை வந்து கண்டிப்பாக வந்து கொலை செஞ்சால் தான் இதுலேருந்து நம்ம வந்து அன்பை நம்ம பக்கம் இழுக்க முடியும் அப்படின்ற ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க. அதாவது கண்மணி தனியாக போகும்போது கண்மணியை கொலை பண்ணுறது கொலையாக தெரியாமல் அது ஒரு விபத்தாக காமிக்கிறக்காண்டி ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட ஒரு 10 லட்ச ரூபா பேரமும் பேசிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து கண்மணி வந்து இடியாப்பம் வித்துட்டு வர்றதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணிட்டே கொலைகாரனும் வெண்ணிலாவும் பின்னாடியே வராங்க. இவங்க 3 பேரும் வரதை பார்த்துட்டு அன்போட அம்மா அந்த பக்கம் யதார்த்தமாக வந்து கோயிலுக்கு போலாண்டு வந்தவங்க நம்ம கண்மணியை பார்த்துட்டு அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இதுக்கிடையில வந்து கண்மணி கொல்ல போடுறாங்களா இல்லை அப்படிங்கிற பார்க்கலாம். இந்த விபத்தை தடுக்கிறதுக்கு அன்போட அம்மா எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வெண்ணிலாவனோட கோரமான எண்ணங்கள் வந்து இன்னைக்கு வந்து ரொம்பவே வெளிப்பட்டிருக்கு. இதுலேருந்து வெண்ணிலா எப்படி மாற போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். கண்மணி வந்து கண்டிப்பாக வந்து அன்போட காதலை ஏற்றுக்குருவாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.